Hi friends, welcome to Noorah world. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா டேஸ்டியான மொறுமொறுப்பான சால்ட் பிஸ்கட் எப்படி செய்யறதுங்கிறது பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி செய்கிறது ரொம்பவே ஈஸி. நம்ம டீ கடையில் வாங்கும்போது எந்த டேஸ்ட்டில் இருக்குமோ அதே டேஸ்ட்டில் நம்ம வீட்டிலே செய்யலாம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி சால்ட் பிஸ்கட் ரெடி பண்ணுறதுக்கு மெஷர்மெண்ட் கப்பு நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். எந்த கப்பில் நீங்கள் மாவு சேர்க்குறீங்களோ அதே கப்பில் தான் எல்லாத்தையும் நம்ம அளந்து போட போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நான் மா ஜீனி வந்து ஒரு கா கப்புக்கு பொடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது கூட ஏலக்காய் சேர்த்து பொடி பண்ணிவிட்டு சல்லடையில் நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. இதை நம்ம இதில் சேர்த்துடலாம். கா கப்பு ஜீனி, அதே கப்பில் அரை கப்பு ரீஃபண்ட் ஆயில் எடுத்திருக்கேன். வாசனை இல்லாத ரீஃபண்ட் ஆயில். இதையும் சேர்த்துட்டு இது கூட சால்ட் சேர்த்துக்கலாம். நம்ம செய்யறது சால்ட் பிஸ்கட்னால உப்பு கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூனுக்கு எடுத்துக்கோங்க. இதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா வந்து ஃபஸ்ட்டு நல்லா நம்ம வந்து பீட் பண்ணி விட்டுருவோம். உப்பு வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். ஏன்னா இல்லாட்டி நம்ம பிஸ்கட் செய்யறப்ப அங்கங்கே திட்டு திட்டா நின்றுட்டு சாப்பிடும்போது வாயில உப்பு வந்து தட்டுப்படும். அதெல்லாம் நல்லா வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதே கப்பில் ஒரு கப்பு கோதுமை மாவு அதையும் இதில் சேர்த்துடலாம். நல்லா பிசைஞ்சு விட்டுக்குருவோம். உங்களுக்கு வந்து எண்ணெய் வந்து லைட்டாக கூட்டின மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் மாவு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா நம்ம கையை வச்சு அமுக்கணும், அந்த மாதிரி அமுக்கணும். இது வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறட்டும்.
பட்டர் பேப்பர் இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லாட்டி நம்ம ஜவுளி கடையில் கிடைக்கிற கவரை வச்சு கூட நீங்கள் தேய்ச்சி விட்டுக்கோங்க. நான் வந்து பட்டர் பேப்பர் எடுத்திருக்கேன். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை இதில் சேர்த்துட்டு அப்படி அப்படி பாதியை மடித்து விட்டுட்டு நம்ம சப்பாத்தி கட்டையை வச்சு அப்படியே தேய்ச்சி விட்டுறலாம். ரொம்ப மெல்லிசாக தேய்க்க வேண்டாம். ஒரு அரை இன்ச்சுக்கு நம்ம தேய்ச்சி எடுத்துக்கிடுவோம் பிஸ்கட்டு. ரொம்ப மெல்லிசாக தேய்ச்சிங்கன்னா கருகி போயிடும். நல்லா தேய்ச்சி விட்டுட்டு நான் வந்து ஒரு மூடி எடுத்திருக்கேன். அந்த மூடி சைஸுக்கு எல்லாத்தையும் அப்படியே எடுத்துடலாம். இப்போ மீதி இருக்க மாவை நம்ம எடுத்துடலாம். அப்படியே எக்ஸ்ட்ரா இருக்க மாவெல்லாம் எடுத்தாச்சு. நம்ம மாவை வந்து ஒன்று ஒன்றா எடுத்து பிளேட்டில் வச்சிடலாம். பிளேட்டில் வைக்கிறதுக்கு முன்னாடி பிளேட்டில் வந்து மாவு கோதுமை மாவு தூவிக்கங்க. தூவிட்டு இதை அப்படியே ஒன்று ஒன்றா நம்ம இதில் வந்து வச்சு விட்டுறலாம். இன்றைக்கி ஓவன் இல்லாமல் பாத்திரத்தை நம்ம இன்றைக்கி பிஸ்கெட்டை வந்து ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பாத்திரம் வந்து நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா மூடி போட்டு ஃபுல் ஃப்ளேமில் நல்லா சூடுபடுத்திக்கங்க. சூடுபடுத்திட்டு நான் வந்து உள்ளுக்குள்ளே வந்து ஒரு பிளேட் வச்சுக்கிறேன். பாத்திரம் சூடாக இருக்கும், பார்த்துக்கோங்க, கை சுட்டுறாம. உங்கள்கிட்ட ஸ்டாண்டு இருந்தால் ஸ்டாண்டு வச்சுக்கோங்க. நான் வந்து உள்ளே ஒரு தட்டு மாதிரி வச்சுருக்கேன். இதுக்கு மேலே இதை வச்சிடலாம். வச்சுட்டு நீங்கள் உள்ளே வச்ச உடனேவும் அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு இருபது டு இருபத்தஞ்சி நிமிஷம் வச்சுருங்க. ஸ்லோ ஃப்ளேம்லேயே இருக்கணும்.
பிஸ்கட்டு நல்லா மொறுமொறுப்பாக சாஃப்டாக ரெடி ஆயிருச்சு. பிஸ்கட்டை சுற்றி ஒரு ப்ரௌன் கலரில் வரும்போது தூக்கி வெளியில் எடுத்து வச்சுருங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு நீங்கள் எடுத்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது வந்து ஸ்டோர் பண்ணி கூட வச்சு சாப்பிடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கடையில் வாங்குறத விட நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சே நம்ம சால்ட் பிஸ்கட் ரெடி பண்ணியிருக்கோம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.